நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் எங்கிருந்து வந்தாயோ, அத்தியாயம் 5. ருத்ரா இறந்து 8 மாதத்திற்கு பிறகு சித்தார்த் அவள் இழப்பை ஏற்றுக்கொண்டான். மனது அவள் உன்னிடம் இல்லை என்ற செய்தியை நம்ப வைத்து விட்டது. மனம் தெளிய ஆரம்பித்திருந்தான். நாம் நேசித்த ஒருவரை இழக்கும்போது அத்தனையும் நம்மிடம் இருந்து சென்றுவிடும். ஒரு வெறுமை மனதில். தன் வாழ்வின் முக்கிய பாகமான அவரை இழந்து எப்படி இனி வாழப்போகிறோம் என்ற பயம். அவரை இனி காணவே முடியாது. அவரின் உயிர் இப்போது நம்மோடு இல்லை என்ற உண்மையை ஏற்க மனது துணிவது இல்லை. அப்போது காலம்தான் மருந்து. அவன் மகளின் சிரிப்பு போதுமே. அழகாய் தவழ்ந்து வந்து ஏதோ புரியாத மொழி பேசி அவன் முகம் பார்த்து சிரிக்கும் அவளை அள்ளி நெஞ்சில் போட்டுக்கொள்ளும் அவனுக்கு அவன் துன்பமெல்லாம் தூரம் போக வாழ்வின் தேவை எதற்கு என்று புரிந்தது. ஒரு ஆண் யாருக்கு எப்படியோ, மகளுக்கு மட்டும் எப்போதும் ஹீரோதான். மகளை சிரிக்க வைத்தால் போதும் இந்த அப்பாக்களுக்கு. அதைவிட வேறு ஒரு ஆனந்தம் அவர்களுக்கு இல்லை. சித் மேகாவுடன் சேர்ந்து சிறு குழந்தையாகி இருந்தான். வேலை போக மற்ற அனைத்து நேரமும் மகளோடு இருந்தான். அவளோடு விளையாடி அவளுக்கு சத்தான உணவு ஊட்டி கண்ணுக்குள் வைத்து காத்து கொண்டான். சரோஜாவின் உதவி இங்கு பெரியது. அப்போதுதான் அவனுக்கு வந்தது சிக்கல். சரோஜாவின் மகளுக்கு பிரசவ நேரம். சரோஜா அவரின் பெண்ணை பார்க்க செல்ல வேண்டும் என்று சொல்ல சித்து கலங்கி போனான். மகளை நீங்கி எங்கு செல்வான்? உதவியவருக்கு மதிப்பு அளிக்க வேண்டும் இல்லையா? அதுவும் 6 மாதம் மட்டும் சென்று வருகிறேன் என்று சொல்லும் அவரை அனுப்பாது எப்படி இருப்பது? அடுத்து என்ன என்ற நிலை அவனுக்கு. தனியே அவளை எப்படி வளர்ப்பான்? நெஞ்சின் மேல் பூக்குவியல் போல உறங்கும் மகளை பார்த்து அவனுக்கு சொல்ல முடியாத கவலை. ருத்ராவைத்தான் தேடியது மனது. என்னவள் என்னுடன் இருந்திருந்தால் என் மகளும் நானும் அவளின் மடியைத்தானே தேடியிருப்போம். கோவை.
தீப்தி புது ப்ராஜெக்ட் முடிவில் இருந்தாள். வேலைகள் அவளை கட்டி போட்டு இருந்தது. அந்த மாதம் நல்ல லாபம். ஆனால் எங்கும் செல்ல முடியவில்லை. அன்றுதான் கொஞ்சம் வேலை முடித்து கண்மூடி அமர்ந்திருந்தாள். அவளை எழுப்பியது அந்த அலைபேசி. ஹலோ ஹலோ, நான் சென்னை ஆட் ஏஜென்சியிலிருந்து பேசுகிறேன். சித்தார்த் பற்றி எதுக்கு கேட்டிருக்கீங்க? எதுவும் ப்ராப்ளம்? யார் சித்தார்த்? என்ன கேட்குறீங்கன்னு புரியல சார். தீப்தி பதில் சொல்ல, நீங்கள் சித்தார்த் படம் அனுப்பி அவரை பற்றி கேட்டு இருக்கீங்க. எதிரில் பேசியவர் விளக்கமாக கேட்க, தீப்தியின் மூளையில் மின்னல் சிந்த, ஆமா, அவர் என் ஸ்கூல் ஃப்ரெண்ட். ரொம்ப நாளாச்சு பார்த்து. அன்னைக்கு உங்களை பார்க்க வந்த அப்பதான் திரும்பி பார்த்தேன். ஆனால் அப்போ அவரை நெருங்க முடியல. எனக்கும் அன்னைக்கு மீட்டிங். அப்புறம் என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்போம்னு இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டும் தகவல் கிடைக்கல. அவரை இப்போ பார்க்கணும், அதான் உங்ககிட்ட விவரம் கேட்டேன். தீப்தி பொய்யை அள்ளிவிட, அவர் இப்போ சென்னையில் இல்லை, கல்யாணமாகி அவர் இப்போ மதுரையில் உள்ள ஏஜென்சிக்கு மாறி போயிட்டார். இப்போவும் அங்கே தான் இருக்கார். அவர் ஆஃபீஸ் அட்ரஸ் அனுப்புகிறேன் மேடம், அதில் பேசி பாருங்க. அவரோட வீட்டு அட்ரஸ் நம்பர் தர முடியாது, சாரி. அவரோட ஆஃபீஸ் அட்ரஸ் போதும், அதில் பேசிப்பேன். தீப்தி பேசி முடித்து கண்கலங்கி இருந்தாள். அவள் முகம் சுருங்கி போய் மனம் சோர்ந்து போனது. மனதின் அழுத்தம் கூட கிளம்பி இல்லம் வந்தாள். அக்கா, இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட, வா டீயும் வடையும் சாப்பிடு, அகில் சொல்ல, உன் ஃபேவரட் உளுந்து வடடி தீபி, நிதின் அழைக்க, தீபி என்னாச்சு? தனா கேட்க, எதுவும் இல்லை, நான் தூங்கணும், காய்ச்சல் வரும் போல இருக்கு, தீப்தி சொன்னாள். சரி போ தூங்கு, நான் அப்புறமா உனக்கு சாப்பிட ஏதாவது செய்து தரேன், தனா சொல்ல சரி என கூறி அறைக்கு சென்றிருந்தாள். தீப்தி அறையின் உள்ளே வர சுவரில் ஆள் உயர அளவில் சிரித்து நிற்கும் அவன் முன்னே நின்று அழுதாள். என்ன அவசரம் உனக்கு? எதுக்கு கல்யாணம் பண்ண? நீ தான் என் வாழ்க்கைன்னு இருந்த. ஏன் என் கண்ணில் பட்ட? எதுக்கு என்ன அன்னைக்கு பார்த்த? பார்த்ததும் எனக்கு வந்த காதல் பொய்யா? இனி வேற ஒரு பொண்ணோட உன்னை எப்படி பார்ப்பேன்? என்னால் முடியாது. எனக்கு நீ இல்லைன்னு ஏற்றுக்கவே முடியல. என் தப்பு தான். கையில் கிடைச்ச உன்னை தவற விட்டது நான் தான். இப்போ நீ யாருக்கோ சொந்தம். உன்னை திட்டி என்ன ஆக போகுது? ஆனால் என்னால் உன்னை மறக்க முடியாது சித்து. Love you.
அலைபேசியில். கிளம்பி கோவை வா சித், இங்கே ஷர்மி இருக்கா, அவ பார்த்தப்பா ரூபன் சொல்ல. இல்லடா அது பிரச்சனை, நான் பார்த்துக்கிறேன் விடு சித் மறுக்க. சரி, எனக்கு ஒரு உதவி செய், நண்பனா உன் குழந்தைய கொடு, கொஞ்ச நாள் நான் வளர்த்து தரேன். ஏண்டா அங்கேயே வந்து நிக்கிற? என் பொண்டாட்டி இன்னும் கரு சுமக்கவே இல்லை. எங்களுக்கு குழந்தை இல்லைன்னு கவலையே அவளை அதை யோசிக்க வச்சு கொன்னுரும் போல. உன் குழந்தைய பார்த்துக்க வாய்ப்பு இருந்தா அவ கவலை மறந்து கொஞ்சம் நிம்மதியா இருப்பா. உதவியா தான் கேட்கிறேன் என் நண்பன் கிட்ட. ஷர்மிய பார்த்துக்காம என்ன பண்ற நீ? மேகாவை உன்னோட அனுப்பிட்டு நான் எப்படி தனியா இருப்பேன்? நீயும் கோவை வா, காலையில வேலைக்கு போகும்போது விட்டுட்டு போ, சாயந்தரம் கூப்பிட்டு போய்க்கோ. நீயும் மேகா கூட இருக்கலாம், அவளும் பாதுகாப்பா வளர்வா, ஷர்மிக்கும் மன நிம்மதி. ருத்ராவோட நினைவுகளை எல்லாம் விட்டு வரணுமா? இங்க பாரு, அவ உன்னோட இல்ல, அது உனக்கு வலிதான் புரியுது. ஆனா அவளோட நினைவுகளை இப்படி பொருள்ல தேடாத. மேகா ஷர்மி ரெண்டு பேருக்கும் நல்லது இதுதான். இல்லாத ஒருத்தருக்காக இருக்கிற எல்லாரையும் காயப்பட கஷ்டப்பட வைக்காத. சரி, நான் வரேன்னு வைப்போம். எனக்கு வேலை எப்படி கிடைக்கும் ரூபா? எங்க கம்பெனி வா, உனக்கு வேலை அங்கே கிடைக்கும். நம்ம ஃபீல்டு தான், உன்னோட அதே வேலை அங்கே இன்னும் காலியாக இருக்கு. நான் தீபி கிட்ட பேசுகிறேன், போ, போய் வேலையை விட்ட கோவை வர்ற வழியை பாரு ரூபன் சொல்ல. சித் பெரும் யோசனைக்கு பின் கோவை செல்ல முடிவு செய்திருந்தான். வேலையை விட்டு ஒரு மாதம் பின் ஷர்மி வீட்டின் அருகே ஒரு வீட்டை பார்த்து கோவைக்கு மாறினான். கோவை. தீப்தி யாருக்கும் அவன் பற்றிய விவரம் சொல்லவில்லை. நண்பர்கள் கேட்டும் வாய் திறக்கவே இல்லை. முயன்று அவன் குரல் கேட்க மதுரை அலுவலகம் அழைக்க அங்கு இருந்து அவன் சென்று விட்டதாக செய்தி வர இன்னும் மனம் கனத்து போனது அவளுக்கு. தான் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? வேறு ஒரு பெண்ணின் கணவனை போய் காதல் செய்து கொண்டிருக்கிறோம் இன்னும். உன் சுய ஒழுக்கம் எங்கே தீப்தி? மனம் கட்டுப்பாடு இல்லாது அவனையே தேடியது. அவன் உனக்கு இல்லை என்ற செய்தியை ஏற்க மனம் போராடி கொண்டிருந்தது. இல்லம் வந்து ஆறுதல் தேடி மீண்டும் அந்த புகைப்படத்தில் உள்ள அவன் தோள் சாய்ந்து நின்று கொண்டிருந்தாள். அவளிடம் வந்து சேர கிளம்பியிருந்தான் சித்தார்த். அத்தியாயம் 6. அவன் படத்தில் தோள் சாய்ந்து நின்றிருந்தவளுக்கு ரூபனின் அழைப்பு வந்தது. சொல்லுங்க ப்ரோ, என்ன விஷயம்? தீப்தி கேட்க, என் ஃப்ரெண்டுக்கு வேலைக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவன் கோவை வந்துட்டான், எப்போ வர சொல்றது?
அவரோட சிவியை அனுப்பிவிடுங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன். தீபி, ஒரு வேண்டுதல். அவன் பழையபடி மாறணும். அதுக்கு என் கூட இருக்கணும்னு தான் நம்ம ஆஃபீஸ் கேட்குறேன். ரொம்ப திறமை உண்டு. கண்டிப்பா இந்த போஸ்டுக்கு அவன் செட் ஆகிடுவான். இதையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு சொல்லு. அண்ணா, நீங்க என் சீனியர், எனக்கு உதவி பண்ணியிருக்கீங்க. இந்த தொழில் இருக்க உங்க உதவியும் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா அதுக்காக சலுகையா இதையெல்லாம் எதிர்பார்க்க கூடாது. நான் காசு போட்டு இருக்கேன், இங்கே காசு பார்க்கணும். நட்பு, கருணை, நன்றின்னு பார்த்தா ஏன் சோறு போகாது. கீழே அடிமட்டம் வர என்ன நம்பி இருக்கிறவங்க சோறு போகும். மெயில் பண்ணுங்க, நான் பார்க்கிறேன். தீபி அவளுக்கு என காஃபி போட்டு கொண்டு வர மெயில் வந்திருந்தது. மெயிலில் வந்த சிவி பார்த்து அவள் கண்கள் அதிர்ந்தது. இவனா? இவனுக்கா வேலை? அதிர்வுகள் அதிகமாக வலது கையில் இருந்த கப் கீழே விழுந்தது. என்னாச்சு தீப்தி? தனா பதற. தனா அவள் கையில் இருந்த மொபைலை பார்க்க இன்ப அதிர்ச்சி அவளுக்கு. தன் தோழி தேடியவன் முழு விவரமும் இப்போது கையில் இருந்தால் சொல்லவும் வேண்டுமா? நிதின், அகில், லினேஷ் என்று அனைவருக்கும் சொல்லியிருந்தாள். பாவம், தீப்தி அதிர்ந்தது ஏன் என்று அவளுக்கு தெரியாது. அதைவிட மேலே அவன் புகைப்படமும் முகவரியும் பார்த்த நர்த்தனா அவனின் கல்யாண நிலை என்ன என்று பார்க்க தவறிவிட்டாள். Marital status widower. Deepti ரூபனை அழைத்து சித்துவை நாளை காலை வரும்படி சொல்லிவிட்டு மனதின் குழப்பத்திற்கு விடை தேடிக் கொண்டிருந்தாள். அவளின் மனம் அமைதியின்றி அலையத் தொடங்கியது. அடுத்த நாள் காலை தீப்தி அலுவலகத்தின் உள்ளே செல்லும் போதே ரஞ்சித் அவளை பார்த்து ஏதோ சொல்ல முன்வந்தான். சொல்லு ரஞ்சித், என்ன? சிஸ்டர், உங்க ஆளு உள்ள இருக்கார். எப்படி? ரூபன் அண்ணா அவரோட ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க. தீபி அவள் அறை செல்ல ரஞ்சித் அவளின் பதிலுக்காக கூடவே வந்தான். ஷோபியும் அதே சொல்ல தீப்தியிடம் மௌனம். அலுவலகத்தில் தீப்தியின் காதல் அறிந்தவர்கள் 7 பேர்தான். ரூபன் அண்ணன் என்ற முறை. அவன் தொழில் தவிர எதுவும் பேச மாட்டான். அவன் போக மீதமுள்ள 7 பேருக்கும் அதிர்ச்சி இப்போது. அதுவும் தேடிய காதலன் கண்முன் இருக்கிறான் என்று சொல்லியும் எந்த சலனமும் இல்லாத தீபியை பார்க்க அவர்களுக்கு குழப்பம்.
என்னதான் சிஸ் ஆச்சு, ஏதாவது சொல்லுங்க சிவா கேட்க, உங்க லவ்வர் பெயர் சித்தார்த், அழகா இருக்கு அவர் போலவே, உங்களுக்கு ஜோடி பொருத்தமும் இருக்கு ஷோபி கூற, நீங்க தேடின தேடல் உண்மை பாருங்க, அவரே வந்துட்டார் ஜெனி மகிழ்வுடன் கூற, தீப்தி இரு தாள்களை மேஜை மீது போட்டாள். அதை பார்த்த அமீர் அதிர, ஜெனி, சுகன்யா என்று அனைவரும் பார்த்து அதிர்ந்தனர். ஷோபி அழுதே விட்டாள். அக்கா, அவரை கல்யாணம் பண்ணா என்ன தப்பு இப்போ? பண்ணிக்கோ, உன் காதல் உண்மைதானே சபரி கேட்க, அதே நேரம் ரூபன் அறைக்குள் வர அனைவரும் அவனை பார்க்க, என் ஃப்ரெண்டு வந்திருக்கான் தீபி, கொஞ்சம் எனக்காக யோசி. ஷோபி, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ரெடி பண்ண. ரஞ்சித், நீயும் அமீரும் போய் அவரோட பேசுங்க. நம்ம ஃபீல்டுக்கு சரி வருவாரான்னு தெரிஞ்சு சொல்லுங்க. ரூபன் அண்ணா இங்கேயே இருங்க. உங்க ஃப்ரெண்டு எப்படி பேசினார்னு ரெண்டு பேரும் வந்து சொல்வாங்க. அமீர் உள்ளே சென்று முதலில் சித்துடன் பேச, ரஞ்சித்தும் பின்னே சென்று கலந்து கொண்டான். மூவரும் பேசிக்கொண்டு இருக்க தீபி அமீருக்கு அழைத்து உள்ளே வர சொல்ல இருவரும் சென்று விட்டனர். ரூபன் முன்னே இருவரும் சித் பற்றி கூறினர். ரொம்ப நல்லா பேசினார் அக்கா, எனக்கு பிடிச்சிருக்கு. தொழில் தெரிஞ்ச ஆள், வெளியில விடாதீங்க அமீர் சொல்ல, நம்ம எல்லார் வேலையும் தெரிஞ்சிருக்கு சிஸ், நீங்க இல்லைனா கூட இனி இந்த கம்பெனி நல்லா நடக்கும்னு தோணுது ரஞ்சித் சொல்ல, சரி போங்க, நான் பேசிட்டு சொல்றேன் தீப்தி சொல்ல, உனக்கு என்ன தயக்கம், அதை சொல்லு தீபி ரூபன் கேட்க, தீப்தி அவள் மொபைலை எடுத்து சித்துவின் புகைப்படம் காட்ட ரூபன் அதிர்ந்தான். இவ்வளோ நாள் இவனையா தேடின? ச்சே, உன் காதல் விஷயம் நீயா என்கிட்ட சொல்லணும்னு இருந்தது ஏன் தப்பு? எப்படி தெரிஞ்சது? நான் நேத்து சிவி அனுப்பினா போவா? ரூபன் தவிப்புடன் கேட்க, விடுங்க அண்ணா, எல்லாம் விதி. நேத்து இல்லை, ஒரு மாசம் முன்னாடியே தெரியும். சென்னை விளம்பர ஏஜென்சியில் கேட்டேன், விவரம் சொன்னாங்க. நேத்து தான் உங்க ஃப்ரெண்டுன்னு தெரியும். இவருக்கு ஏன் இதெல்லாம் நடக்கணும்? எனக்கு தான் இல்லை. சரி, எங்கேயோ நிம்மதியா சந்தோஷமா இருப்பாருன்னு நினைச்சேன். என்னால் இதை தாங்கவே முடியல. குழந்தையும் இவரையும் தனியா விட்டு போயிருக்கா. மனசெல்லாம் பதறுது ப்ரோ. என்ன செய்ய, எல்லாம் நேரம். எது நடக்கணுமோ அது நடந்தே ஆகணும் தீப்தி ரூபன் சொல்ல, ஷோபி அறைக்குள்ளே வந்து ஆர்டர் தர சித்துவை உள்ளே அழைக்கும்படி அவளிடம் சொல்லி அனுப்பினாள்.
சில நிமிடம் கழித்து உள்ளே வந்தான் சித். அவன் உடையே அவனை தனித்து காட்டியது. அன்று பார்த்தது போல இல்லை அவன். கண்கள் கீழ் கருவளையம், சோகம் சொல்லும் முகம், செயற்கை சிரிப்பு. கொஞ்சம் மெலிந்து வேறு இருந்தான். அவளுக்கு சட்டென கண்ணில் நீர் கோர்த்து கொண்டது. மனைவியின் இழப்பு இவனை மிகவும் பாதித்திருக்கிறது. அவள் மீது இவன் கொண்ட அன்பின் அடையாளம்தான் இவனின் புன்னகை மறந்த இதழ்கள், தூக்கம் மறந்த விழிகள். அங்கு சித்தார்த் மெலிதாய் அதிர்ந்திருந்தான். அவன் கண்ணில் சிறு மின்னல் கோடாய் ஆச்சரியம் வேறு வந்து சென்றது. தன் நிலை மறந்து இடம் மறந்து அவன் கண்கள் அவள் இடையை ஒரு முறை அவசரமாக சரிபார்த்து வந்தது. வாழ்த்துக்கள். இனி நீங்களும் எங்களில் ஒருத்தர். உங்க நண்பர் தான் இங்கே எல்லாம். இப்போ நீங்களும் ப்ராஜெக்ட் ஹெட்டும் மேனேஜரும் சேர்ந்து தான் இனி எல்லாம் பார்த்துக்கணும். தீப்தி சொல்ல, thanks ma'am. உங்களை விட சின்ன பொண்ணு தான், இது ஆஃபீஸ் தான், ஆனால் நாங்கள் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்களும். ஸோ பேர் சொல்லி கூப்பிடுங்க, இல்லை உங்கள் இஷ்டம். இந்த மேடம் மட்டும் வேண்டாம். சரி, கூப்பிட்டு போங்க ப்ரோ, எல்லாருக்கும் அறிமுகம் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட சம்பளம் ஓகேவான்னு கேளுங்க, அவர் வேலையை பற்றி சொல்லிக் கொடுங்க. Thanks Deepi. அதன் பின் வந்த நாட்களில் சித் வேலையில் தன்னையும் ஈடுபடுத்தி கொண்டான். மேகாதான் புது இடம் புது சூழல் மாற காய்ச்சல் கண்டு சரியானாள். தீப்தியின் நிலைதான் வேறு. அவனை மனதால் விலகியிருக்க முயற்சி செய்து தோற்று கொண்டிருந்தாள். கண்முன்னே வேலை செய்யும் அவனை காணாது எப்படி இருப்பது? அவனோ வேலைக்காக பேசுவதோடு சரி. அளவான சிரிப்பு. ரூபனுடன் உணவு அருந்த சென்று வருவான். அவனோடு மட்டுமே அலுவலகத்தில் சிரித்து பேசுவான். வேலை நேரம் முடியும் போது கிளம்பியிருப்பான். அவன் வந்த பின்பு தொழிலில் எந்த வேலையும் தடையின்றி நடந்தது. நேரம் சரியாக வகுத்து வேலையை அளவாகவும் தரமாகவும் செய்தான். அலுவலகத்தில் அனைவரின் மதிப்பும் கிடைத்திருந்தது அவனுக்கு. சிறு சிறு விஷயங்களை கூட தெளிவான திட்டம் போட்டு செய்து அதை லாபமாக்கி தந்தான். அப்போதுதான் தீப்தியின் வாழ்வில் திடீர் சோதனை. எங்கிருந்து வந்தாயோ அத்தியாயம் 5 மற்றும் 6 நிறைவு பெற்ற. வாசகர்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. எழுத்தாளர் கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் நீண்ட நாள் கனவு நிஜமாகிவிட்டது.
அவரின் எழுத்திற்கான வாசிப்பிற்கு ஒரு ஃபோரம் ஆரம்பித்திருக்கிறார்கள். www.gmknovels.com இதுதான் அந்த வெப்சைட்டின் முகவரி. இந்த வெப்சைட்டின் முகவரி நம்ம சேனலில் நீங்கள் கம்யூனிட்டின்ற ஆப்ஷன் கீழே வர போஸ்டில் செக் பண்ணிங்கன்னா இந்த முழுமையான போஸ்ட் எழுத்தாளர் அவர்களால் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வெப்சைட்டிற்கான அட்ரஸை உங்களுக்கான கரெக்டாக டைப் பண்ண தெரியலன்னா அந்த போஸ்டில் இருக்கிற அந்த ப்ளூ கலர் GMK Novelsன்ற லெட்டரை நீங்கள் ஜஸ்ட்டு டச் பண்ணாலே போதும், அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். உங்களுக்கான மெயில் ஐடி இருந்தால் நீங்கள் அந்த தளத்தில் ரிஜிஸ்டர் பண்ணிக்க முடியும். GMK Novels வாட்ஸ்அப் சேனலிலும் இதற்கான போஸ்ட் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலிருந்தும் இந்த போஸ்டை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இதுவரை ரெட்கோ தளத்தில் இருந்த எழுத்தாளர் அவர்களின் ஆன்கோயிங் கதையான அன்பின் அப்பா இனி இந்த வெப்சைட்டில் மட்டுமே வாசிக்க முடியும். இதுவரை எழுதிய நாவல்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் பதிவு செய்ய இருக்கிறார்கள். இனி எழுதும் புது நாவல்களும் இந்த தளத்தில் மட்டுமே ஆன்கோயிங் கதைகளாக வரும். எழுத்தாளரின் இந்த அடுத்த முயற்சிக்கு உங்களின் அன்பையும் ஆதரவையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அன்பு அனைத்தும் செய்யும். அன்புடன் எழுத்தாளர் கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்கள். நன்றி.